திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய 119வது பாடல், திருநாட்டு படலத்தினுடைய 30வது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. காலுற நிமிர்ந்திடு காமர் சோலையும் நீலமும் கமலமும் நிறைந்த பொய்கையும் ஆலயம் கழனியும் அணங்கற்கு ஆயுத சாலைகள் இவை எனச் சாற்ற நின்றவே. கால் உற நிமிர்ந்திடு காமர் சோலையும், மிக உயர்ந்திருக்கக்கூடிய சிறப்புமிக்க மலர்கள் நிரம்பிய அழகிய சோலைகளும், நீலமும் கமலமும் நிறைந்த பொய்கையும், நீலோத்பல மலரும் தாமரை மலரும் நிறைந்திருக்கக்கூடிய பல்வேறு வகையான குளங்களும், ஆலயம் கழனியும், அங்கே கரும்புகள் நிறைந்திருக்கக்கூடிய வயல்களும், அணங்கற்கு ஆயுத சாலைகள் இவை எனச் சாற்ற நின்றவே. அனங்கன் என்று சொல்லக்கூடிய மன்மதன் இறைவனால் எரிக்கப்பட்ட பின்பால் அனைவரும் காணக்கூடிய உடலில்லாத நிலையிலே இருப்பவன் என்பதனால் அவனுக்கு அனங்கன் என்று பெயர். அவ்வாறாகிய மன்மதனுக்கு ஆயுத சாலைகள் இவை. மன்மதன் கரும்பு வில்லையும் அங்கே சுரும்பு நாணையும் அரும்பு அம்புகளையும் வைத்திருப்பான். அதாவது கரும்பினால் செய்யப்பட்ட வில்லும் வண்டுகளால் செய்யப்பட்ட நாணும் மலர்களால் செய்யப்பட்ட அம்புகளும் கொண்டு அவன் போர் தொடுப்பான் என்று நமக்கு கூறப்படுகின்றது. அவ்வகையிலே அவனுக்கு அம்பாக இருக்கக்கூடிய மலர்களெல்லாம் நிறைய சோலைகளிலும் பொய்கையிலும் நிறைந்திருக்க, வயல்களிலே கரும்புகள் நிறைந்திருக்கும்படியாக இருப்பதால் இங்கே ஆயுத சாலைகள், அணங்கற்கு ஆயுத சாலைகள் இவை என சாற்ற நின்றவே. இவ்வாறு அங்கே சிறப்புமிக்க வளம் நிறைந்திருப்பதனால் கரும்புகளும் சோலைகளும் மலர்களும் நிறைந்திருக்கின்றன என்று தொண்டை நாட்டினுடைய வளத்தை நமக்கு எடுத்து இயம்புகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.